இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. இன்றைய நாளிலும் எங்களுடைய இந்த தலைப்பு பகுதியினூடாக என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்த்தால், இன்று சர்வதேச மாணவர்கள் தினமாக அமைந்திருக்கின்றது. மாணவர்கள் அப்படின்னு சொன்னாலே நாங்கள் பல விடயங்களை பற்றி பேசிக்கொண்டு செல்லலாம் என்று சொன்னால், மாணவர்கள் எங்களுடைய அடுத்தடுத்த இளம் தலைமுறையினராக மாற்றம் பெறப்போவர்கள். அவர்களை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய வாழ்நாட்கள், அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய இந்த ஒவ்வொரு வளர்ச்சி பாதையுமே நகர்ந்து கொண்டிருக்கிறது தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இன்றைய மாணவர்கள் என்னென்ன சவால்களை எதிர்கொள்கிறார்கள், அதனையும் தாண்டி அவர்கள் எவ்வாறு தங்களை வலுப்படுத்தி கொண்டு எவ்வாறு தங்கள் மத்தியில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு நகர்ந்து செல்கிறார்கள் போன்ற பல விடயங்களை இன்றைய நாளிலும் நாங்களும் பேச இருக்கின்றோம். அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் என்று சொல்லி பார்த்தால், பிரதானமாக இன்றைய மாணவர்கள் கல்வி சுமை என்று சொல்லிக் கொள்கிறார்கள். கல்வியை ஒரு சுமையான ஒரு விடயமாக எடுத்துக்கொள்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் தொடர்ச்சியாக படித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த படிக்கின்ற ஒரு விடயத்தில் மட்டுமே நாட்டம் செலுத்தி கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய அந்த கல்வி சுமை என்பது அவர்களுக்கு அந்த நேரத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய சுமையாக, ஒரு அழுத்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். கல்வி என்பது மிக மிக பிரதானமான ஒரு விடயம் தான். அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். அது மாத்திரமில்லாமல் கல்விதான் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை இன்னும் இன்னும் முன்னேற செல்லக்கூடியதாக வழிவகுக்கின்றதாக இருக்கின்றது. அவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கல்வியை சுமையாக நாங்கள் எடுத்துக்கொள்ளாமல் அதனை நாங்கள் மிக மிக இலகுவான வழிமுறைகளின் ஊடாக உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் உண்மையில் பார்க்கின்ற போது கல்வி கற்கின்ற முறைகளில் பல முறைகள் இருக்கின்றன. குழுவாக சேர்ந்து கற்கின்ற முறை இருக்கின்றது, அல்லது தனியாக கற்கின்ற போது கூட ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு கற்றல் என்கின்றதான முறை இருக்கின்றது. பல விடயங்கள் இருக்கின்றது. அவற்றை மாணவர்கள் நாங்கள் கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. கல்வியை நீங்கள் எப்பொழுதுமே சுலபமான வழிமுறைகளின் ஊடாக, சில சமயங்களில் நாங்கள் சில விடயங்களை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் பாடல்களின் ஊடாக மனப்பாடம் செய்து கொள்வோம். சில விடயங்களை பாடல்களாக மாற்றி நாங்கள் மனப்பாடம் செய்து கொள்ள முடியும். அல்ல உதாரணத்துக்கு இன்னொரு விடயத்தை நாங்கள் மனதில் வைத்துக் கொண்டு அதனை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியும். இவ்வாறான சில சில உத்திகளை கையாண்டு நாங்கள் அதனை கற்கின்ற போது அந்த கற்றலானது மிக மிக சுலபமான ஒரு விடயமாக மாற்றமடைந்துவிடும். எப்பொழுதுமே படித்துக் கொண்டே இருக்க வேண்டும், எப்பொழுதுமே மனப்பாடம் செய்து கொண்டிருக்க வேண்டும், திரும்ப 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 அதை பற்றி பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைத்தால் அது சுமையாகத்தான் எங்களுக்கு தோன்றக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த சவால்களுக்கு முகம் கொடுக்கின்ற மாணவர்கள் கற்றல் உத்திகளை பயன்படுத்துங்கள். நேர அட்டவணையின் அடிப்படையில் நீங்கள் படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட நேரம் படிப்பதற்கென்று தினம்தோறும் ஒதுக்குங்கள். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது பரீட்சை காலங்களில் மாத்திரம்தான் முதல் 3 நாட்களுக்கு முன்னராக எனக்கு பரீட்சை என்று சொல்லி அந்த கதிரையை விட்டு எழும்பாமல் இருந்து படிக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலானவர்கள் அவ்வாறு தான் இருக்கிறார்கள். தினம்தோறும் ஒரு குறிப்பிட்ட 1 மணி நேரமாவது படிப்பதற்காக உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்கள்.
ஏனென்று சொன்னால் கல்வி கற்கின்ற போது தொடர்ச்சியாக நாங்கள் கற்றுக்கொண்டே இருக்கின்ற போது அது மீள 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 எங்களுடைய மனதில் நினைவுபடுத்துகின்ற போது அது எங்களுடைய மனதில் ஆழப்பதியக்கூடியதாக இருக்கும். ஆகவே வந்து இந்த கல்வி கற்றல் என்பது வந்து நாங்கள் இந்த எங்களுடைய விடயங்களை நாங்கள் கவனமாக செயற்படுத்த வேண்டும். இந்த கற்றல் முறைகளில் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவதனூடாக நாங்கள் ஒரு சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் இந்த மாணவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் அல்லது சவால்கள் என்று இன்றைய நாட்களில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த போதைப்பொருள் என்கின்றதான விடயம் குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் தான் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சில சமயம் மாணவர்கள் அதனை தெரிந்து எடுத்துக்கொள்கிறார்கள், சில சமயம் மாணவர்கள் தெரியாமலேயே அதை உள்ளெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இந்த போதைப் பொருள் கலாச்சாரமானது இப்பொழுது இந்த அரசாங்கம் வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே வந்து போதைப் பொருள் பயன்பாட்டிலிருந்து எல்லோருமே வந்து முற்றுமுழுதாக விலக வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே வந்து எந்த ஒரு நன்மையும் தராமல் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கின்றது என்று சொன்னால் கூட நாங்கள் அதனை ஏதாவது மாற்று வழிகளின் ஊடாக சிந்திக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு நன்மையும் தராத ஒரு விடயத்தை நாங்கள் திரும்ப திரும்ப செய்வது என்பது எங்களுடைய ஒரு முட்டாள்தனமான ஒரு செயற்பாடு தான் சொல்லிக்கொள்ள முடியும். குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் இந்த போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. ஆகவே அவற்றிலிருந்து நாங்களுடைய மாணவர்களை நாங்கள் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மிக கவனமாக இருங்கள், விழிப்போடு இருங்கள். உங்களுடைய பிள்ளைகள், மாணவர்கள் எங்கு செல்கிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள், என்னென்ன விடயங்களில் கவனம் செலுத்துகிறார்கள் என்பதை வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகவே வந்து அந்த விடயங்களிலும் நீங்கள் கவனமிக்கவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் மாணவர்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த ஆரோக்கியமான உணவு என்று சொல்லி பார்க்கின்ற போது பலர் இன்றைய நாட்களில் கல்வி கற்க வேண்டும், வகுப்பிற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த சாப்பாடு என்கிற விடயத்தையே கவனத்தில் கொள்வதில்லை. ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இருந்து உண்ணுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. காலையில் எழும்பு பாடசாலைக்கு வந்து நேரம் போய்விடும் என்று சொல்லி சாப்பிடாமல் சென்று விடுவார்கள். சில சமயம் மதியத்தில் வந்து எங்களுடைய அந்த பாடசாலைகளில் உட்கார்ந்து சாப்பிடுகின்ற போது திருப்திகரமாக சில சமயங்களில் சாப்பிட மாட்டார்கள். அதே போல இரவு வேளைகளில் தனியார் கல்வி நிறுவனங்கள் இவ்வாறு சொல்லி அவர்களுடைய அந்த சாப்பாடு, அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் வந்து அவர்கள் கவனம் செலுத்துவது குறைவாக இருக்கின்றது. இதனால் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் குறைய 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 அவர்களுக்கான அந்த அவர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கக்கூடிய அந்த நிலை வந்து குறைவடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே வந்து இந்த உணவு விடயங்களில் மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக வந்து நாங்கள் பார்க்கின்ற போது ஆரோக்கியமான உணவுகள், தானிய வகைகள், பழங்கள் ஆகியவற்றை வந்து உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டும். அது மிகவுமே ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு ஞாபக சக்தியை தரக்கூடிய வெள்ளாரை போன்ற பல இலை வகைகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த உணவு வகைகளில் நாங்கள் மிக மிக கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதையும் தாண்டி நாங்கள் பார்க்கின்ற போது இந்த தொலைபேசி பாவனை, மாணவர்கள் அதிக நேரம் இன்று எதில் செலவழிக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் தொலைபேசிகளில் தான் செலவழிக்கிறார்கள். சில மாணவர்களை பார்க்கின்ற போது கல்வி நடவடிக்கைகளை அதை பயன்படுத்துகின்றோம் என்று சொல்லி அதனை நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது வந்து அதனை ஒரு பேராக சொல்லிக்கொண்டு அவர்கள் தங்களுடைய தேவைக்காக அதனை உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து மாணவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த தொலைபேசியில் வந்து நாங்கள் செலவழிக்கின்ற நேரமே எங்களுக்கு போதுமானதாக இருக்கின்றது நாங்கள் கல்வி கற்பதற்கு. நாங்கள் தொலைபேசியில் நேரத்தை செலவழித்து விட்டு பின்னர் வந்து எங்களுக்கு கற்பதற்கு நேரம் போதாது என்று சொல்லி எங்களை நாங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபடக்கூடாது.
கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது இந்த தொலைபேசி பாவனை எங்களுக்கு தேவையற்ற விடயமாக இருக்கின்றது. தேவையான விடயங்களுக்கு மாத்திரம் அதனை பயன்படுத்திவிட்டு நீங்கள் உங்களுடைய பெற்றோரிடமோ அல்லது வந்து உங்களுடைய குறிப்பிட்ட இடங்களிலோ நீங்கள் கொடுத்துக் கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கும். ஆகவே இந்த விடயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுகின்ற போதுதான் எதிர்கால சந்ததியினரை நாங்கள் ஒரு சரியான நேர்மையான ஒரு சிறந்த சந்ததியினராக உருவாக்கி கொள்ள முடியும், இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமா இப்போ இந்த உலக மாணவர் தினத்திலே வந்து நாங்கள் என்ன விடயத்தை கூறிக்கொள்ள இருக்கிறோம், இந்த மாணவர் பருவம் என்பதுதான் எங்களுக்கு மிக பாதுகாப்பான பருவமாக இருக்கிறது. மாணவர் பருவத்திலே வந்து வீட்டுச் சூழல் எங்களை பாதுகாக்கும், பெற்றோர்கள் பாதுகாப்பார்கள், பாடசாலை சூழல் பாதுகாக்கும், அதே போல் ஆசிரியர்கள் பாதுகாப்பார்கள், அதே போல சமுதாயத்திலும் எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு சென்றால் பல்கலைக்கழக மாணவர்கள் கேம்பஸ் படிகள் என்ற ஒரு மரியாதை சமூகத்தில் தானாக இருக்கும். எனவே ஒன்று, இந்த பாடசாலையை விட்டு இடைவிலகியவர்களுக்கு சமூகத்திலே இருக்கக்கூடிய மரியாதை என்பது குறைவாக இருக்கும். அதே போல பல்கலைக்கழகம் முடித்த பிறகு இந்த வேலை சூழலுக்கு வந்த பிறகு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பயம் என்பது எங்களுக்கு இந்த சமூகத்திலே எங்களுக்கு பயத்தை உருவாக்கி சமூகத்திலே எங்களை ஒரு அமைதியற்றவர்களாக மாற்றக்கூடிய சூழலே இருக்கு. எனவே மாணவர் பருவம் தான் எங்களை நாங்களே பார்த்துக்கொள்ள தேவையில்லை, எங்களை சுற்றி இருப்பவர்கள் எங்களை பாதுகாப்பாகவும் அன்போடும் அரவணைத்து பாதுகாக்கக்கூடிய காலமாக இந்த மாணவர் பிராயம் இருக்கு. இந்த காலத்தில் எங்களை ஊக்குவிக்க பலர் இருப்பார்கள், எங்களை வழி நடத்த பலர் இருப்பார்கள், நாங்கள் பிழையான பக்கம் செல்லாமல் எங்களை ஒரு கட்டுக்கோப்பான வழியிலே கொண்டு செல்வதற்கு பலர் இருப்பார்கள். நாங்களாக தேடிக்கொள்ளாமல் எங்களை அனைவரும் கட்டுக்கோப்பாக அரவணைத்து செல்லக்கூடியமாக இந்த பள்ளி காலம் இருக்கு. அப்போ இந்த மாணவர் பிராயத்திலே வந்து நாங்கள் எங்களால் என்னென்னலாம் சாதிக்க முடியுமோ, என்னென்னலாம் எங்களை வளப்படுத்த முடியுமோ, தனியால் திறனிலே நாங்கள் எப்படியெல்லாம் எங்களை வளப்படுத்த முடியுமோ அந்த விடயங்களெல்லாம் நாங்கள் தாராளமாக செய்யக்கூடியதாக இருக்கிறது. புதிய முயற்சிகளை செய்து பார்க்கலாம், புதிய ஆய்வுகளை செய்து பார்க்கலாம். எல்லா விடயங்களிலும் செய்வதற்கு இந்த சமுதாயம் எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். ஒருவேளை இந்த மாணவர் பருவத்தை தாண்டி நாங்கள் வந்து சமுதாயத்திலே ஏதாவது முயற்சிகள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு எங்களிடம் பாரிய நிதி தேவை, உதவுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே இந்த மாணவர் பராயத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. உங்களுக்கு என்ன வருகிறதோ இல்லையோ இந்த மாணவர் பிராயத்தை முழுமையாக முடித்துக் கொள்ளுங்கள். உயர்தரம் வரையாவது படித்து இந்த மாணவர் பிராயத்தை முழுமை பெற செய்யுங்கள். 3 பாடங்களில் சித்தியை வைத்திருந்தாலே இன்றைக்கு அதிக உயர் படிப்புகள் வந்துவிட்டன, தொழில்நுட்ப கல்லூரிகள் வந்துட்டு, தொழில்சார் நிறுவனங்கள் பல வந்திருக்கிறது. அதே போல் இன்றைக்கு வெளிநாட்டு கல்வி வாழ்க்கை இலகுவாக எங்களுடைய காலடியிலே சுற்றி கிடக்கிறது. எனவே இங்கே ஒரு பட்டத்தை முடிக்கக்கூடியவர்கள் அடுத்த கட்டத்துக்காக மாஸ்டர்ஸை முடிப்பதற்காக வெளிநாடு செல்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த 3 வருட காலங்களிலே பொருளாதார ரீதியிலே அவர்கள் நிறைவடைகிறார்கள், மீண்டும் பெறுகிறார்கள். எனவே மாணவர் பிராயம் எங்களுக்கு பல்வேறு வழிகளை, கதவுகளை திறக்கக்கூடியதாக இருக்கிறது. மாணவர் பிராயம் கொடுக்கக்கூடிய இந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பட்டம் அவ்வளவு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு கொடுக்கக்கூடிய, என்னதான் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் கையில் ஒரு பட்டம் இருக்கும் பொழுது எனக்கு எங்காவது ஒரு வேலை கிடைத்து நான் இந்த சமுதாயத்திலே முன்னேறி விடுவேன் என்ற நம்பிக்கை அது பெரிய அளவிலே கொடுக்கக்கூடியது. எனவே மாணவர் பிராயத்தை பயன்தக வகையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பாதுகாப்பான வகையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர் பிராயம் என்பது இந்த சமூகம் ஒன்றாக சேர்ந்து எங்களை பாதுகாக்கக்கூடிய காலமாக இருக்கு. ஆனால் இன்றைக்கு இந்த மாணவர் பராயம் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, குறிப்பாக இந்த போதை பழக்க வழக்கம். அதனால் இன்றைக்கு நேற்றைய தினம் அரசு ஒரு சுற்றுநிரூபத்தை வெளியிட தயாராக இருக்கிறார்கள். அது என்னென்னா, திணைக்களங்கள், பாடசாலை, பல்கலைக்கழகங்களிலே போதை எதிர்ப்பு குழுவினர் உருவாக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு திணைக்கள அதிகாரியும் அவருடைய திணைக்களங்களிலே வேலை, அரசு திணைக்களங்களிலே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் போதைப் பொருள் பாவனை அற்றவர்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி யாராவது போதைப் பொருளோடு தொடர்புடையவர்களாக இருந்தால் அல்லது போதைப் பொருள் பாவிப்பவர்களாக இருந்தால், அந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக இருந்தால் அவர்களை உடனடியாக வேலையை விட்டு நிறுத்தி அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அந்த சுற்று நிருபம் கூறுகிறது. அதே போலத்தான் பல்கலைக்கழகங்களிலும் சரி பாடசாலைகளிலும் சரி போதை தடுப்பு பிரிவுகள் உருவாக்கப்பட இருக்கின்றன. பாடசாலைகளில் போதை கடுமையான மாணவர்கள், போதை குழுக்களுடன் தொடர்புடைய மாணவர்கள் அத்தனை பேரையும் இனி போலீசாரிடம் கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதே போல பல்கலைக்கழகம் நேற்றைய தினமும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர்களுக்கு போதை விற்றவர் கைது செய்யப்பட்டார். அதே போல எல்லா பல்கலைக்கழகங்களுக்குள்ளும் போதை குவிந்து கிடக்கிறது என்று அண்மைய நாட்களிலே அரசு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே பல்கலைக்கழகங்களுக்குள்ளும் போதை எதிர்ப்பு குழுவினர் உருவாக்கப்படுகிறார்கள். இனி பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த மாணவர் பிராயத்திலே நாங்கள் ஒழுக்கமாக ஒழுங்காக இல்லாவிட்டால் இந்த பிராயத்திலே உங்களுக்கு இந்த பள்ளி பிராயத்திலே நீங்கள் பலரும் சிறையை நாட வேண்டிய தேவை இருக்கும் அல்லது போதை புனர்வாழ்வு நிலையங்களை நாட வேண்டிய தேவை. எனவே உங்களுக்கு அந்த பழக்கங்கள் இருந்தால் கைவிட்டு விடுங்கள், மீண்டும் திருந்தி வாருங்கள். இந்த போதைப் பொருளிலிருந்து விடுத்து இந்த மாணவர் பிராயம் எங்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் வளர்ந்து வரக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு உயரிய பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய இந்த மாணவ சமுதாயத்தில் அவற்றை வினைத்திறனாக பயன்படுத்துவாங்க. கல்வி இலவசமாக இருக்கிறது, மருத்துவம் இலவசமாக இருக்கிறது, சுகாதாரம், சீருடை என்று பல்வேறு விடயங்கள் இந்த காலத்தில் எங்களுக்கு இலவசமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் என்னவும் செய்யலாம், ஏதோ ஒரு ஆய்வு நடவடிக்கை செய்யலாம், போட்டிகளிலே பங்கு பெறலாம், சர்வதேச செயலமர்வுகளிலே பங்கு பெறலாம் என்று பல்வேறு விடயங்கள் எங்களுக்கு காத்திருக்கு. அதையெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த ஒரு நிமிட 2 நிமிட போதை ஏற்படுத்தக்கூடிய இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாக அடுத்தவர்களுடன் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ளார்கள் என்பதுதான் இந்த சர்வதேச மாணவர் தினத்திலே கூறக்கூடியதாக இருக்கு. எனவே படியுங்கள், இந்த நாட்டிலே படியுங்கள், முதலாவது பட்டத்தை நிறைவேற்றுங்கள். அடுத்து நீங்கள் நினைத்தது போலவே சர்வதேச நாடுகளுக்கு செல்லுங்கள், சர்வதேச மாணவர்களோடு பங்கெடுங்கள், அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலை பழகிக் கொள்ளுங்கள், அங்கே இருக்கக்கூடிய கல்வி அறிவை பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு 3-4 வருடம் அங்கே உழைத்து கல்வி ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் உங்களை தன்னிலைப்படுத்திக் கொண்டு மீண்டும் இந்த நாட்டுக்கு வாருங்கள். இந்த அரசு திணைக்களங்களிலே தனியார் துறைகளிலே சேவை செய்யுங்கள். இந்த நாட்டை வளப்படுத்த தேவையான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு இந்த மாணவ காலத்தை நீங்கள் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு, ஐயப்ப யாத்திரை மேற்கொள்பவர்களுக்கு இந்த கேரள அரசு, இந்தியாவுடைய கேரள அரசினால் அறிவித்தல் ஒன்று விடுவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ஐயப்பன் சபரிமலைக்கு யாத்திரை செல்பவர்கள் குறிப்பாக மலைப்பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளிலே நீராடும் பொழுது அந்த நீர் உங்களுடைய மூக்கினுள் புகாத வகையிலே நீராட பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கேரளாவிலே வந்து இந்த அமீபா தொற்று அண்மைய நாட்களிலே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமீபிக் மெனிங்கோஎப் எனக்கூடிய ஒரு வைரஸ் வகையினால் வந்து மூளையை உண்ணக்கூடிய அமீபா வகையினால் வந்து என்ன செய்கிறது என்றால் அமீபா வந்து அந்த மூளையை உண்டு மூளைக்குரிய பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே இது உடலிலே உட்புகுந்தால் நேரடியாக மூளையை தாக்கி மூளையை பாதிக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டு அது தொடர்பான பதிவுகள் கேரளாவில் இருக்கிற காரணத்தினால் கேரளாவினுடைய சபரிமலைக்கு யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே நீராடும் பொழுது அந்த நீர் உங்களுடைய உடலுக்குள் உட்புகாதவாறு, குறிப்பாக மூக்கினால் உடலினுள் அந்த நீர் உட்புகாதவாறு நீராடி கொண்டு இந்த அமீபா தொற்றிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற எச்சரிக்கையை உலக ரீதியிலே கேரள அரசு விடுவித்தது. எனவே இந்த ஐயப்ப பக்தர்கள், ஐயப்ப யாத்திரை சபரிமலைக்கு மேற்கொள்ள இருப்பவர்கள் இந்த விடயங்களிலும் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள்.
நிச்சயமாக கரியன் சொன்னது போலே வந்து இந்த மாணவர்களுடைய இந்த தினத்திலே வந்து நாங்களும் பல விடயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மாணவர்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது அவர்களுக்கான தெளிவான ஒரு குறிக்கோளை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். இலக்கை ஒருவர் நிர்ணயித்துக் கொள்ளுகின்ற போதுதான் அதற்கேற்ப அவர் நகர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாணவர்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கான இலக்கினை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் எந்த பாதையை நோக்கி பயணிக்கப் போகின்றீர்கள் என்கின்றதான ஒரு தெளிவினை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு இருக்கின்ற போதுதான் உங்களுடைய இலக்கினை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒவ்வொரு மாணவர்களும் சரி, பல்கலைக்கழகம் கற்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும் சரி, பாடசாலையில் கல்வி பயில்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும் சரி, உங்களுடைய அடுத்த கட்டங்கள் எவ்வாறு இருக்க போகின்றது, உங்களுடைய இலக்குகள் எதிர்காலங்கள் எவ்வாறு இருக்க போகுது என்று சொல்லி ஒரு திட்டமிடுதல்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த பாதையில் செல்லக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது தன்னம்பிக்கையுடன் செயற்படுங்கள். ஒவ்வொரு பரீட்சைகளுக்கும் முகம் கொடுக்கின்ற போதும் நிச்சயமாக என்னால் வெற்றி பெற்றுவிட முடியும் என்கின்ற ஒரு எண்ணப்பாங்கை உங்கள் மத்தியில் வளர்த்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு பரீட்சையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னாலும் அதற்கேற்ற வகையில் அந்த முன்னரே வந்து அதற்கான ஆயத்தங்கள் செய்வதற்கான பல வினாத்தாள்களாக இருக்கட்டும் அல்லது பல விடயதானங்கள் எங்களுக்காக வழங்கப்படுகின்றது. ஆகவே நீங்கள் அவற்றை ஏற்கனவே கற்று அதற்கேற்ற வகையில் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டு செல்லுகின்ற போது நிச்சயமாக அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் முன்னேறி சென்று விடலாம் என்கின்ற ஒரு நேரான சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள். சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து எங்களை நாங்களே குறைத்து கொண்டு நாங்கள் எங்கள் மத்தியில் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கின்ற போது நிச்சயமாக அந்த விடயங்களை நாங்கள் அடைந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே வந்து தன்னம்பிக்கையோடு செயற்படுங்கள். தன்னம்பிக்கையோடு செயற்படுகின்ற போது ஒவ்வொரு விடயங்களிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது சிறுவர்களாக இருக்கின்ற இந்த மாணவர்கள் பெற்றோர்களோ அல்லது பெரியவர்களோ தவறை சுட்டி காட்டினால் அதனை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். பலர் மத்தியில் இந்த ஒரு பண்பு இருக்கின்றது என்று சொன்னால் தவறை சுட்டி காட்டுகின்ற போது சிலர் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் இவ்வாறு தான் என்று சொல்லி அந்த தவறுகளை அவர்கள் சரிப்படுத்திக் கொள்ள பார்ப்பார்கள். ஆனால் வந்து நீங்கள் பெரியவர்கள் சொல்லுகின்ற விடயங்களை வந்து ஏற்று நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் அனுபவங்களின் வாயிலாக பல விடயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு வந்து உங்கள் மத்தியில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவதனூடாக உங்களுடைய எதிர்காலத்தை வந்து நீங்கள் மிக மிக அழகான ஒரு எதிர்காலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றது போல வந்து உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறக்கூடும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் நம்முடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்றும் உங்களை பின் கரிகிறேன். நன்றி.